வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் அதிசொகுசு மாளிகைகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் செய்த செயல் பிரமிக்கும் அனுர. ட்ரம்பை விடவும் அனுரகுமார கூடுதலாக வேலை செய்துள்ளார் பிமல் ரத்நாயக்க. சவுதியிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கவுள்ள நன்கொடை. சுவாச நோய்களினால் பாதிக்கப்படும் சிறுவர்கள் குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் புகுந்தது வெள்ளம். அரசியல் கைதிகள் குறித்து நீதியமைச்சரின் கருத்துக்கு மணிவண்ணன் கடும் கண்டனம். பெருந்தோட்ட மக்களுக்கு புதிய வீடுகள் அரசாங்கம் வெளியிட்டுள்ள நற்செய்தி. வேலையற்ற பட்டதாரிகள் பிரச்சினைக்கு தீர்வு சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. அர்ஜுனா எம்பி தொடர்பான வழக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. டிஜிட்டல் படைப்பாளர்களுக்கு கோல்டன் விசா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது வசிக்கும் 3 சொகுசு வீடுகளின் மாத வாடகை மதிப்பு 75 லட்சம் ரூபாய் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வசிக்கும் கொழும்பு 7 நிதஹாஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டின் மாத வாடகை 2 மில்லியன் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் கொழும்பு 8 விஜயராம வீதியில் உள்ள ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பில் அமைந்துள்ள வீட்டின் மாத வாடகை மதிப்பு 4.6 மில்லியன் ஆகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்க இல்லத்தை ஏற்க மறுத்துள்ளார். அதுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறிய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவும் முன்னாள் முதல் மனைவி கேம பிரேமதாசவும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் திரும்பி ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தான் பதவியிலிருந்து விலகியுள்ளதுடன் அரசாங்க வீட்டு வசதி அல்லது பாதுகாப்பை நாடப்போவதில்லை என கூறிய ஜனாதிபதி அரசியல்வாதிகளின் பராமரிப்புக்காக தேவையற்ற செலவுகளை குறைப்பதில் தனது நிர்வாகம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை விடவும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூடுதலான வேலை செய்துள்ளார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ட்ரம்ப் கடந்த நவம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் எனவும் பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் வரையில் ஆயத்தமாகுவதற்கு அவருக்கு கால அவகாசம் இருந்தது எனவும் தெரிவித்தார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொள்வதற்கு 75 நாட்கள் கால இடைவெளி காணப்பட்டதால் ஆட்சிக்கு தேவையான அரசு இயந்திரத்தை உருவாக்க முடிந்தது என அவர் தெரிவித்தார். ட்ரம்பிடம் ஜனாதிபதி அனுர பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் வாதம் ஏற்புடையது அல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். ட்ரம்ப் 75 நாட்களில் செய்யாத வேலைகளை ஜனாதிபதி அனுர 63 நாட்களில் செய்துள்ளார் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ட்ரம்ப் உலக சுகாதார ஸ்தாபனத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் இவ்வாறான நடவடிக்கைகளை எதிர்க்கட்சிகள் போற்றக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார். சாதாரண மனிதர்களின் பிள்ளைகள் இன்று நாட்டின் முக்கிய ஆட்சி பொறுப்புகளை வகிப்பதாகவும் அதனை வரவேற்க வேண்டும் எனவும் விமர்சனம் செய்யக்கூடாது என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். சவுதி அரேபியா 50 மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. எதிர்வரும் ரம்லான் நோன்பு காலத்தை முன்னிட்டு இவ்வாறு பேரிச்சம்பழங்கள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேரிச்சம்பழங்கள் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாகவும் அவற்றை பள்ளிவாசல்களுக்கு விநியோகிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் முனீர் முலப்பர் தெரிவித்தார். ரம்லான் மாதம் இஸ்லாமிய நாட்காட்டியில் புனித மாதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இம்மாதம் முகமது நபிக்கு குரான் வெளிப்படுத்தியதை குறிப்பிடுவதுடன் தமது பாவங்களிலிருந்து காக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் முஸ்லிம் மக்கள் இந்த நோன்பை கடைபிடிக்கின்றனர். ரம்லான் நோன்பு கடைபிடிப்பவர்கள் அதிகாலை முதல் மாலை வரையில் உண்ணாமல் நீரருந்தாமல் நோன்பு பிடிப்பார்கள். இவ்வாறான நோன்பு காலங்களில் பேரிச்சம்பழங்கள் முக்கியமாக ஒரு உணவுப் பொருளாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை சிறுவர் வைத்தியசாலை அல்லது அருகில் உள்ள அரசு வைத்தியசாலைகளுக்கு அழைத்துச் செல்லுமாறு சிறுவர் சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சன்னடி சில்வா பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நோய்களிலிருந்து விடுவிக்கப்பட மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் வழங்கப்படும் இன்கேலர்களின் பயன்பாடு மிகவும் முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டார். சுவாச நோய்கள் தொடர்பான சர்வதேச மாநாடு குறித்து ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று தினம் இதனை குறிப்பிட்டார். இலங்கை நுரையீரல் சம்மேளனத்தினால் 15வது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்ட சுவாச நோய்கள் தொடர்பான சர்வதேச கல்வி மாநாடான மாநாடு பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை கொழும்பில் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச நோய்கள் வர வாய்ப்புகள் அதிகம் எனவும் இது ஒரு வெளி தொற்றாத நோய் எனவும் தெரிவித்துள்ளனர். மரபணு தாக்கமுள்ள குழந்தைகளுக்கு ஆஸ்துமாவை உருவாக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் 3இல் 1 ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என கலுபோவில தெற்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய் நிபுணர் டாக்டர் ஆஸ்த சமரநாயக்க தெரிவித்தார். இதனால் தான் ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ சிகிச்சை பெறுவது அவசியம் எனவும், மேலும் வீட்டில் ஒருவர் தடிமனால் பாதிக்கப்பட்டிருந்தால் வீட்டில் இருக்கும் கர்ப்பிணி தாய், குழந்தை அல்லது வயதானவர்களை அது தொற்றக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே தடிமனால் பாதிக்கப்பட்டவர்கள் முகக்கவசம் அணிவது மிகவும் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் நேற்று தினம் பெய்த கடும் மழை காரணமாக கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் வெள்ள நீர் சென்றமையினால் அலுவலக செயற்பாடுகள் பாதிப்படைந்துள்ளன. வவுனியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்ததன் காரணமாக மன்னார் வீதி மற்றும் ஒரு சில பிரதேசங்களிலும் வீதியை ஊடறுத்து நீர் பாய்ந்ததன் காரணமாக வெள்ளமாக காட்சியளித்தது. இந்த நிலையில் மன்னார் வீதியில் அமைந்துள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள்ளும் வெள்ள நீர் புகுந்துள்ளமையினால் அலுவலக செயற்பாடுகள் பாதிப்படைந்ததோடு கடவுச்சீட்டுக்காக வருகை தந்தவர்களும் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. குறித்த கடவுச்சீட்டு அலுவலகம் அமைந்துள்ள பகுதியில் உள்ள வடிகான் வெள்ள நீர் செல்வதற்கு போதுமானதாக காணப்படமையினாலேயே இவ்வாறான அனர்த்தம் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வவுனியாவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் 20 குடும்பங்களைச் சேர்ந்த 65 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தமது இருப்பிடங்களில் இருந்து வெளியேறியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நெல்லுக்குளம் பகுதியில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவில் மீடியா ஃபார்ம் பகுதியில் 19 குடும்பங்களைச் சேர்ந்த 61 பேரும் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மத்திய நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழுள்ள பாவற்குளம், ராசேந்திரங்குளம், ஈர பெரியகுளம், முகத்தான்குளம், மருதமடுகுளம் மற்றும் கல்மடு அணைக்கட்டு என்பன நீர்வரத்து அதிகரித்தமையினால் தொடர்ந்தும் வான்பாய்ந்து வருகின்றன. இதனால் இதன் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ள சிறைகளில் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நீதி அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு முன்னாள் யாழ் மாநகர சபை முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணன் தனது கண்டனத்தை வெளியிட்டார். வடமராட்சி பருத்தித்துறையில் நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தெரிவித்தார். அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இலங்கையில் உள்ள சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என கூறினார். இந்த நிலையில் நீதி அமைச்சரின் மேற்படி கருத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே சட்டத்தரணி மணிவண்ணன் தனது கண்டனத்தை வெளியிட்டார். சிரேஷ்ட சட்டத்தரணியான விஸ்வலிங்க மணிவண்ணன் முன்னணியான பருத்தித்துறை மரக்கறி சந்தை தொடர்பான வழக்கு எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பருத்தித்துறை மரக்கறி சந்தையை புதிய கட்டிடத்துக்கு இடமாற்றுவது தொடர்பில் மரக்கறி வியாபாரிகளால் பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த 16ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பிரகாரம் நேற்றைய தினம் வரை புதிய சட்டத்துக்கு மரக்கறி சந்தையை இடமாற்றம் செய்ய பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் வழக்கு இடம்பெற்றிருந்தது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை மரக்கறி சந்தை தற்போது இயங்கி வருகின்ற இடத்தில் இயங்க முடியும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு 4350 வீடுகள் கட்டப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பெருந்தோட்ட நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அதோடு பெருந்தோட்ட மக்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த அவர்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். முன்னர் அரசியல் சலுகைகளின் அடிப்படையில் வீடு கட்டப்பட்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த புதிய வீடுகள் தகுதியுடைய பெருந்தோட்ட மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் வீட்டு உரிமையாளர் விகிதம் 83.75% உள்ள அதே நேரத்தில் தோட்டங்களிலிருந்து 5.6% மட்டுமே உள்ளது என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 4350 வீடுகள் கட்டப்படும் என்றும் 2026ஆம் ஆண்டில் மேலும் 4350 வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளும் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்தார். நேற்றைய தின நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். நாட்டில் ஏறக்குறைய 45,000 பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுங்கள். ஆளும் தரப்பின் தேர்தல் வாக்குறுதிகளில் இது ஒரு முக்கிய முன்மொழிவாக இருந்தால் பட்டதாரிகளின் வேலையில்லா பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுங்கள். 22,000 அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளனர். ஆசிரியர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்ய இந்த தரப்பினர்கள் பெரும் தியாகங்களை செய்தனர். அவர்களை ஆசிரியர்களாக நியமிக்க நடவடிக்கை எடுங்கள். இந்த தரப்பினர்கள் கடந்த காலங்களில் தமது போராட்டத்தின் போது கூட பிரச்சினைகளை எதிர்கொண்டதால் இந்த விடயம் குறித்து கூடிய கவனம் செலுத்துங்கள். இதேவேளை கல்வித்துறையில் உள்ள 706 வெற்றிடங்களை நிரப்ப வர்த்தமானி வெளியிடப்பட்டு பரீட்சைகள் நடைபெற்றன. அவர்களில் இன்னும் ஆட்சேர்ப்பு செய்யப்படாததால் முடிவுகளை விரைவில் வெளியிட்டு உரிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ளவும். மேலும் கல்வியற் கல்லூரி மற்றும் தாதி பயிலுனர் பயிற்சியில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வுகளை வழங்குங்கள். அடுத்த ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ளுங்கள். கல்வியற் கல்லூரிகள் ஊடாக பட்டம் வழங்கும் திட்டத்தை முன்னெடுங்கள் என தெரிவித்துள்ளார்.
சரியான சந்தேக நபரை அடையாளம் காண முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பான வழக்கை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்று தினம் ஒத்திவைத்துள்ளது. இதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கு எதிர்வரும் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரு பிரேரணையை முன்வைத்ததோடு தொடர்புடைய வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது அனுராதபுரம் காவல்துறை சந்தேக நபரை அர்ஜுன லோச்சன் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஓட்டுநர் உரிமை பத்திரத்தில் அவரது பெயர் அர்ஜுனா ராமநாதன் என பெயரிடப்பட்டுள்ளது. இதன்படி சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். கல்வல பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்து எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது. வீதி விதிமுறைகளை மீறி காரை செலுத்தியமைக்காக காவல்துறையினர் அர்ஜுனாவின் காரை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய இந்த விடயம் தொடர்பாக விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இந்த வழக்கு தொடர்பில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை நேற்றைய தினம் தாக்கல் செய்திருந்து குறித்த வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன்படி பிற்பகல் 1:30 வழக்கு விசாரித்த அனுராதபுர நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியானது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகள் குழுவுக்கும் இடையில் நடந்த கருத்து மோதல் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. குறித்த சம்பவம் அனுராதபுரத்தில் ரம்பேவ பகுதியில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது சொந்த வாகனத்தில் கொழும்பு நோக்கி சென்றிருந்தார். இதன்போது VIP விளக்குகளை பயன்படுத்தி வாகனம் ஓட்டியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது காவல்துறை அதிகாரிகள் அவரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரினர். நான் நாடாளுமன்றத்துக்கு போகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்த பின்னர் காவல்துறை அதிகாரிகள் அவருடைய ஆவணங்களை தொடர்ச்சியாக கோரியதுடன் அவருடைய வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காணொலி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ளடக்க படைப்பாளர்களுக்கு கோல்டன் விசா திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் தனது கோல்டன் விசா திட்டத்தை இன்னும் சில குழுவினருக்கு விரிவுபடுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் துபாயில் புதிய முயற்சியின் மூலம் டிஜிட்டல் உள்ளடக்க படைப்பாளர்களை இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த திட்டம் 10 ஆண்டுகளுக்கு புதுப்பிக்கக்கூடிய குடியிருப்பு அனுமதியுடன் உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து படைப்பாளர்களை அமீரகத்துக்கு வர அனுமதிக்கின்றது. 2025 ஜனவரி 13 அன்று எமிரேட்ஸ் டவர்ஸில் தொங்கவிடப்பட்ட இந்த திட்டம் குறித்த மையம் படைப்பாளர்களுக்கு தேவையான ஆதரவு மற்றும் வளங்களை வழங்குகிறது. மேட்டா, டிக்டாக், எக்ஸ் தளம் உள்ளிட்ட பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இந்த திட்டம் இணைந்துள்ளதுடன் 20 நாடுகளிலிருந்து ஏற்கனவே 100 பேர் இதில் உறுப்பினர்களாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரக அரசு இந்த திட்டத்துக்காக 40.8 மில்லியன் நிதி ஒதுக்கியுள்ள நிலையில் இது கோல்டன் விசா விண்ணப்பம், தொழில்கள் பதிவு மற்றும் குடியேற்ற சேவைகளுக்கு உதவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.